அத்தால பார்த்து அவுத்து போட்டு
அமுக்கடி பாவாடி. போடி போடி எப்படியா போடி
பார்த்து ஒரே நாள்ல போட போகுது மொத்தம்.
போடி இறங்கி போடி போடி இறங்கி பூசிங்க அளவு
ஆடி ஊர்ல
ஊர்ல ஏய் ஏய் ஏறி வாடி மேல.
ஊர்ல இருந்து வந்தவங்க.
ஐயோ
என்னடி மரக்கா சூத்தியா?
யார்
என்னடியா நாங்க தான் low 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 அஞ்சுங்க
ஒரு ஆடு உடம்பு இல்ல.
சொல்றாங்க பாரு, அங்கங்க காரி மூய்து பாரு உங்க கதை.
ஏன் கதியா? என்ன கதியா?
ஆடி போடி ஜவுளியா போடியா.
யாரடி சொல்றது?
அங்கங்க சொல்றாங்க பாரு, ஏரியில எரசலாம் இவளுங்க குடும்பத்துல
என்ன சொல்றாங்க?
போடு போடு. ஏண்டி நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ பொம்பளையா நாங்க பேரை கெடுக்க வந்திருக்க மேடைக்கு?
இல்ல நாங்க கிராஸ் நாங்க.
எங்க காப்ப கிராஸா?
ஏண்டி
கிராஸ்னா என்ன?
அடுத்த மாசம் 1ஆம் தேதி தான் போறேன் ஆபரேஷன்.
என்ன ஆபரேஷனுக்கு?
பாம்பாய்க்கு போறேன்
ஏன்
ஆபரேஷன் பண்ண.
என்ன ஆபரேஷன்?
என்ன ஆபரேஷன்?
என்ன ஆபரேஷன்? என்ன ஆபரேஷன்?
அதுக்குதான்.
அதுக்கு தானே
நாங்கெல்லாம் போய் வாரிக்கணும்.
ஹாய் மாமா,
மாமா. என்ன இது?
எந்த மாமாடி?
எங்க எங்கடி எங்கடி கண்டு வந்த நீ?
எங்கடி காஞ்சிங்க அந்த?
பாத்ரூம்ல இருந்து குளிச்சுட்டு வந்தேன்.
எங்க இருந்து? பாத்ரூம்பா? பாத்ரூமா கோழி ரூம்பா?
அது எந்த ரூம் எனக்கு நான் தெரியும்.
ஏண்டி
ஏய் ஆமா.
எப்படி கட்டிங்கிறீங்கப்பா? காத்தே வர மாட்டேங்குது.
ஏய் சனினா, ஏன் இப்படி அசிங்கப்படுத்துற?
என்ன?
எதுக்கு வந்த நீ?
ஆமா, உங்க முகத்துக்கு என்னடி போடுறீங்க?
ஏன் என்ன எங்க முகத்துல என்ன நீ குறை கண்டுபிடிச்ச?
இல்ல என்ன போடுறீங்கன்ற. இல்ல உங்க முகத்துக்கு என்ன போடுறீங்கன்ற.
இங்க பாரு, எங்க முகத்துக்கு சோப்பு, மஞ்சள், பேரலவழி, பேரவரு, பவுடரி, இன்னும் எத்தனை பேர் பெண்களுக்காக.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாம் போடுறீங்க.
ஆமா.
அதாண்டி உங்க முகம் எல்லாம் இரும்பு கூட்டலோட மெரிக்குது.
ஏய் என்ன?
ஏய்
ஆமா,
என் முகத்துக்கு என்னன்னு தெரியுமா போடுறேன்?
என்ன போடுற?
உன் முகத்துக்கு என்ன போடுற?
யாரா இல்ல, இறங்குறா இல்ல, உருடா இல்ல, சமுடா இல்ல, டமிக்கா இல்ல, கோமன மஞ்சா தூளு.
அவன் மூஞ்ச
டேய், அது கோபுரம் மஞ்சத்தூள்,
டமிக்காயில
கோமணம் ஐயா.
கோமணம் இல்ல இது கோபுரம்.
டமிக்காயில
கோபுரம்
கோபுரமா எல்லாத்தையும் போட்டு குழப்பி
பிசைந்து பிசைந்து.
பழசி
மூஞ்சில தடவுனா ஐயா ரேட்டு பொண்ணி கிளம்புற மாதிரி கிளம்பிட்டு.
அதான் கிளம்பிங்குது இப்போ உனக்கு.
ஏண்டி அதெல்லாம் இருக்கட்டும், இங்க பாருடி.
ஆயா ரெட்டு பொண்ணு. சரியா? நாங்கெல்லாம் பெண்களை எவ்வளவு அழகா இருக்கிறோம்.
ஆமா, என்ன என்னதா?
இங்க பாரு, இது என்ன இது? இங்க பாரு, பெண்கள் எவ்வளவு அழகா இருக்கிறோம் பாத்தியா?
ஆமா.
என்ன இப்படி அப்படி சமமா இருக்கிற நீனு?
ஐயோ, இத்த வேற கழிப்பிட்டாளுங்களே.
முன்னாடி ஏன்டி ஒப்பாரி வைக்கிற?
அம்மா, உனக்கு எல்லாம் மோடு மல்லமாக்குறாளுங்க. நான் ஈசியா ரோடு மாதிரி சமானமாக்குறேன்றீங்க.
ஆமா, என்னடி?
அதுக்காண்டி கேக்குற, எங்க ஊர்ல திருவிழா
என்னது
என்னது திருநாவா?
திருவிழா
திருவிழாடி திருவிழா.
திருவிழாடி திருவிழா.
ஐயோ
சண்டையா, எங்க ஊர்ல திருவிழா
திருநாவா? எச்ச
டேய், திருவிழா.
திருவிழா. எங்க ஊர்ல மாரியாத்தாவை தெருக்கு தெரு சூத்து அடிக்கிறாங்க.
யார் அவன் போடுகாலியா? தெரு வீதி உலா, தெருவை சுத்தி வருது.
ரெண்டாம் மாட்டம் ஒன்னும் தெரியாது எனக்கு.
உனக்கு நீ ரெண்டாம் காட்டான்.
உனக்கு அடி ஒண்ணும் தெரியாது.
உனக்கு ஒண்ணுமே தெரியாது அம்மா.
அதான்
உலகத்தையே ஒரு நொடியில வித்துருவ நீ.
தெருக்கு தெரு சுத்தி அடிக்கிறாங்க.
சுத்தி அடிக்கிறாங்களா? வீதி உள்ள வராங்கடா.
சுத்திக்கிற ஏ நாய் மாமா
நாய் மாமன். ஏய் தாய் மாமன்.
தாய் மாமடி.
சனியில இருந்து
ஏய், சென்னை மாநகரம்.
சனியில இருந்து
இன்னும் ஒரு வார்த்தை கூட மேல தமிழ் தாண்டவம் ஆடுது வாயில.
லிட்டர் போட்டாரு,
லிட்டரு போட்டாரா, அப்புறம் கிலோ கணக்கில் கொடுத்துக்கிறாரா?
ஐயோ லிட்ரா. ஏய் லிட்ரா லட்ரடி.
லெட்ரு
லிட்டர் போட்டாரு.
சரியா, உன்னை வாடின்னு பேசணுமா வாடான்னு பேசணுமா?
வாடின்னு தான் பேசுறது.
பாடி. சரி சரி சொல்லுடி.
என் மாமா வந்தாரு,
வந்தாரு.
வந்தாரு.
பேக வச்சு கைனி கிளம்பிட்டாரு. நான் சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கணும் போறேன்.
உங்க மாமாவுக்கு
போனேன்.
என்ன குழம்பு வச்சுக்கிறேன்?
என்ன குழம்பு?
எருவாட்டு குழம்பு.
எருமாட்டு குழம்பா?
ஏய்
கம்யூனிட்டியா? அது கருவட்டு குழம்பு.
காரி புஜ கந்தல
ரெண்டாங்கட்டான் கம்பெனில நான்
நீ ஆளே ரெண்டாம் கட்டம் தான் நீ.
ஆமா கிராஸ் நீ சொல்லுடி.
கருவாட்டு குழம்பு வச்சு எடுத்து போறேன்.
எடுத்து பாரு.
போன உடனே என் நாய் மாமா
ஏய் தாய் மாமா
ஏய் தாய் மாமன்
தாய் மாமண்டி.
மாமா தள்ள கட்டில் போட்டு தூங்கிட்டாரு.
தூங்கிட்டாரு.
பாய் மட்டும் சும்மா இருக்க கூடாதா?
என்னடி செய்த?
எங்களது கவுரு அறுத்தாங்க பாரு, அந்த கவுரு தைச்ச மாமா தள்ள உதறி போட்டு பாய் முன்ன மேல தச்சு படுக்காத கவுந்து அடிச்சு படுத்தும் பாரு.
போட்டிய என்னாச்சு?
தூங்கி அந்த பார்த்தா மொத்தம் கரையா அடிச்சுக்கின்னு போட்டுக்குது.
அடி கந்தலு காரியம் கட்ட கொடுத்துட்டா
அதுக்கு தான் இந்த எம்பெருமான வேண்டுங்கிறேன்.
என்னடா?
ஏய் கீழே பாருடி.
ஐயோ ஐயோ, ஏன்டி இப்படி எங்களை ஏன்டி இப்படி அசிங்கப்படுத்துற? இந்த எங்கடி கறந்து வாங்கி அந்த எப்படி கொடுத்து போயிடுவா உன்ன மாதிரி கந்தலு.
அதுக்கு தான் இந்த எம்பெருமான வேண்டுங்கிறேன்.
என்ன
ஏழு மலையானே, உனக்கு 7 மலை இருக்குதே,
7 மலையானே 7 மலை இருக்குது.
இருக்குதே.
எனக்கு இந்த 2 மலை,
பாதி முண்டை
இந்த 2 மலையை தாண்டி வர எனக்கு எது எது அங்க அங்க இருக்கணுமா பழனிசாமி வேண்டிங்கிறேன் நான்.
வரேன்.
வேண்டிங்கிற ஏண்டி அதெல்லாம் இருக்கட்டும்.
படிப்ப
என்ன
எங்கடி எத்தனை ட்ரெஸ்ஸ எங்க எத்தன்ற எங்க எத்தன் தான் கேக்குறேன்.
ஐயா என்ன இந்த ட்ரெஸ்ல என்ன நீ குறை கண்டுபிடிச்ச? சென்னையில.
சரி, அதான் செனமே இருக்குதா?
ஏய் சென்னையில சரவண ஸ்டோர்ல இருந்தேன்டி.
நீ எங்கடி எடுத்த?
ஏண்டி நான் பேண்டி ஸ்டோர்ல எடுத்தேன்டி.
இது அடி பேண்ட் ஸ்டோர்ல இருக்கிறாங்க.
ஏண்டி எங்க மாமா எடுத்துட்டு வந்து
ஏண்டி
இது அதான் பேபானுக்குதா?
கொடுத்தாருடி. வேற இருக்கு.
நீ எங்கடி எடுத்த?
ஏண்டி நான் காஞ்சிபுரத்துல எடுத்தேன்டி.
அதான் காஞ்சி போய்க்குதா?
ஏய்
நீ எங்கடி எடுத்த?
ஏய் நான் எங்க தெரியுமா எடுத்தேன்?
அது ஒரு வார்த்தமா சொல்றேன்.
ஏய் அம்மா எங்க தெரியுமா எடுத்தேன்?
எங்கடி எங்க உரி?
எங்க தெரியுமா எடுத்தேன்? நல்லா பாருடி, எப்படி இருக்கு?
நல்லா அகலமா தான் இருக்குது.
அகலமாகமா. எங்க தெரியுமா எடுத்தேன்?
ஏய் என்ன அது சொல்ற பாவாடை?
பாவாடை அகலமா.
எங்க தெரியுமா எடுத்தேன்? கும்பகோணத்துல எடுத்தேன்டி.
அதான் கும்பு கும்பாக்குதா? நீ எங்கடி எடுத்த?
ஏய் தொடாதடி என்ன.
அதான் இது ஒரு வாட்டமா இருந்து. ஆமா, இன்னும் கொஞ்ச நேரம் போனா மேய்ச்சல் கிளம்பிடுவாங்க.
ஏண்டி நான் எங்க எடுத்து தெரியுமா? ஏய் இங்க பாருடி, பாத்து பேசு, அடுப்புல சொறி அப்புறம். இந்த பாருடி, நானு லக்கி ஸ்டோர்ல எடுத்தேன்டி.
அதான் லக்கு லக்காக்குதா?
ஏய் தொடாதடி.
ஆய், நான் பெரிய கடையில் எடுத்தேன்.
என்ன கடையில இருக்கு?
பெரிய கடையா?
ஐய், நீங்க எத்த கையில லைட்டெல்லாம் எரிஞ்சுதா?
பெரிய கடை என்றால் எந்த கடை? ஏய் நாங்க எடுத்த கடையில கலர் கலரா லைட் அடிச்சு ஜொலிச்சது.
ஐயோ,
வண்ண விளக்கு பூரா வெளிச்சுடி.
நான் எத்த கையில லைட்டெல்லாம் எரியல, இருட்டுகள் இருந்தது.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
குட்டி போடுறா
<laughs>
என்னடியா என்ன நான் இந்த ஊருக்கே காட்டுற போல துணியா? இந்த ஊருக்கே காட்டுறடி அப்படி துணியெல்லாம் பாரு பாரு.
எப்படி
ஏய் ஏய்
கட்டுடி?
பெரிய கல் எடுத்தேன்.
எந்த கடையில?
பெரிய கடையா?
எந்த கல்லு தெரியுமா எடுத்தேன்?
எந்த கடையிலடி?
எந்த கடையில எடுத்த?
இந்த ட்ரெஸ்ஸ செய்யூர் இரும்பு கல்ல எடுத்தேன்.
எங்க தச்சா?
எங்க தைச்சா?
எங்க தச்சா?
சோடா கல்ல தைச்சுண்டி.
ஆமா, இரும்பு கல்ல எடுத்து எடுத்து போய் சோடா கல்ல தைச்சா.
சரியா? இது அளவு என்ன அளவு?
இதா வீரான பைப்பளவு.
வீரான போய் பலவா இது
இதுக்கு பேர் தான் நைட்டு டிராவல்ஸ் வாங்க.
இது எங்க போட்டு எங்க நிக்கா?
செய்யூர் கிளம்பிச்சுன்னா மதுராந்தகம் தான் நிற்கும். இது நடப்புற யார் வேணாலும் ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம்.
இதுல ஏறி வாங்கத்தான்.
அப்படியே பார்த்த உடனே வாரி வாங்க உடனே.
நீ கட்டுக்கு காவலுக்கு ஆவைக்கு சாவிக்கு அடங்க மாட்டேங்க. ஏட்டியா? ஐயே பாரு, இதெல்லாம் வாங்கி வாங்கி பாப்பா நல்லா
வாங்கி வாங்கி பழக்கம்.
வாங்கி வனிதாவா நீனு எல்லாத்தையும் அவுத்து அவுத்து காட்டுற.
ஓடி தேவையா
ஏய்
ஐயா, நாங்க தான்.
என்ன தேவைன்றா?
ஏய் ஏய் பாருங்க,
சரி ஐயா ஒன்னும் அடங்க மாட்டேன் பழகுது.
ஏண்டி அடங்க மாட்டியா?
நம்ம எங்க போறது வழக்கம்?
நான் செல்வது வழக்கம் அல்லவா?
நாம அனைத்துமே எங்க செல்லுது வழக்கம்?
சாகு தப்புக்கு போவது வழக்கம்.
தனியில
எதுக்கா?
மலர்
சாவு தோப்புல தான் குளு குளுன்னு இருக்கும். அது அவளை கூட்டுன்னு போடு.
என்ன கூட்டு போயிடு, தள்ளி போயிடு.
மலர் வனம் போவது வழக்கம்.
மலர்வனம் மலர்வனம் செல்ல வேண்டாம்.
போலாமா? சொல்லணும் பேராண்டி.
ராத்திரி.